السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1445 ஷவ்வால் மாதம் 3ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் பின் தாலிப் ஹுமைத் அவர்கள் அல்லாஹுடைய மன்னிப்பில் இறைநேசர்கள் மற்றும் பாவிகளின் எதிர்பார்ப்பு எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹுவை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று சூரா ஆல இம்ரானின் 102வது வசனத்தை கூறி தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நோன்பாளிகள் அவர்களுடைய நோன்பை திறந்து பெருநாள் தொழுகைக்காக தொழுகை நிறைவேற்றுவதற்காக சென்று அவர்கள் தொழுகையிலிருந்து வீட்டுக்கு போய் சேருவதற்கு முன்னால் அவர்களுக்குரிய கூலிகள் சன்மானங்கள் கொடுக்கப்பட்டுவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை மேற்கோள் காட்டி இமாம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறாக நோன்பை நோற்று பெருநாள் தொழுகைகளை தொழுது தனது இருப்பிடங்களுக்கு புறப்படுவதற்கு முன்னால் கூலிகள் வழங்கப்பட்டுவிடும். அந்த நிலையிலே யாரெல்லாம் நிறைவான முறையிலே பரிபூரணமான முறையிலே செயல்பட்டார்களோ அவர்களுக்கு பரிபூரணமான கூலியும், யாரெல்லாம் குறைவான முறையிலே நடந்து கொண்டார்களோ அவர்களுக்கு குறைவான கூலிகளும், யாரெல்லாம் தரக்குறைவாக பொடுபோக்காக இருந்தார்களோ அவர்களுக்கு அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அந்த கூலியும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இறை விசுவாசியை பொறுத்தவரையிலே, ஒரு மோமினை பொறுத்தவரையிலே அவன் எத்தனை சாலிஹான நல்ல அமல்கள் செய்தாலும், அவனது வாழ்விலே எத்துணை பல நல்ல காரியங்கள் செய்தாலும், அவன் செய்த அந்த நல்ல அமல்களை பற்றி, அவனுடைய செயல்களை பற்றி ஒரு வெக்க சுபாவம் கொண்டவனாக, கூச்சமுடையவனாக இருப்பான். இந்த வணக்கமெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் தடுத்து விடுவானோ மறுத்து விடுவானோ என்ற பயமும் அச்சமும் முஃமினை ஆட்கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்பேற்பட்ட முஃமின்களை பற்றி கூறுகின்ற போது, இன்னல்லதீனஹும் மின் ஹஷ்யத்தி ரப்பிஹிம் முஷ்ஃபிகூன், நிச்சயமாக அல்லாஹ்வை அஞ்சி நடக்கக்கூடியவர்கள், பயப்படக்கூடியவர்கள் அல்லாஹ்வை பற்றி எச்சரிக்கையுடன் தவிர்ந்து கொள்வார்கள். வல்லதீனஹும் பிஆயாத்தி ரப்பிஹிம் யுமினூன், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை கொண்டு விசுவாசம் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்லதீனஹும் பிரப்பிஹிம் லா யுஷ்ரிகூன், அவர்களுடைய ரப்பை பற்றி அவர்களுடைய ரப்புக்கு ஒருபோதும் இணை வைக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். வல்லதீன யுதூன மா ஆதௌ, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தவைகளிலிருந்து அவர்கள் கொடுப்பார்கள். வகுலூபுஹும் வஜிலா, அவர்களுடைய உள்ளங்களோ அச்சத்துடன் பயத்துடன், நான் கொடுக்கக்கூடிய இந்த தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படுமோ, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ என்ற அச்சத்துடன் பயத்துடன் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்னஹும் இலா ரப்பிஹிம் ராஜிஊன், நாம் அவர்கள் அவர்களது ரப்பிடத்திலே மீளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் செய்யக்கூடிய அந்த தர்மங்களை பற்றி அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ என்ற அச்சத்துடன் கூச்சத்துடன் வெட்கத்துடன் அவர்கள் இருப்பார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. தொடராக அல்லாஹ் கூறுகிறான், உலாஇக, அந்த மனிதர்கள், அந்த முஃமின்கள், யுசாரிஊன ஃபில் கைராத், கைரானவைகளிலே நல்லவைகளிலே அவசரப்பட்டு கொள்வார்கள், முண்டி அடித்துக் கொள்வார்கள். வஹும் லஹா சாபிகூன், ஒருவரை ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு நன்மையிலே அவசரப்படுவார்கள். வலா நுகல்லிஃபு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, அவர்களுக்கு முடியாத எந்த விடயத்தையும் நாம் அவர்களுக்கு சுமையாக கடமையாக்கவில்லை. வலதைனா கிதாப், எங்களிடத்திலே ஒரு ஏடு இருக்கிறது. யன்திகு பில் ஹக்கி வஹும் லா யுظலமூன், உண்மையை கொண்டு அந்த ஏடு மொழியும் பேசும். வஹும் லா யுظலமூன், அங்கே யாரும் அநியாயம் இழைக்கப்பட மாட்டார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, தொடராக அல் குர்ஆன் கூறுகிறது, இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், வணக்கங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதெல்லாம் இறையச்சமுடையவர்களுடைய, பயபக்தியுடையவர்களுடைய, அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுடைய வணக்கங்களைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவனது வாழ்வில் எத்தனை நல்லமல்கள் செய்தாலும் அந்த நல்ல அமல்களை ஏமாந்து விடாமல், நான் இத்தனை அமல்கள் செய்திருக்கிறேன், இத்தனை வணக்கங்களை நிறைவேற்றி இருக்கிறேன் என்று பெருமை கொண்டு தன்னை ஒரு ஏமாற்றத்திலே ஆழ்த்தி விடாமல், அல்லாஹ் இந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்வானா, இந்த வணக்கம் திருப்பி அளிக்கப்படுமா, அல்லாஹ் தடுத்து விடுவானா என்ற ஒரு அச்சத்துடன் பயத்துடன் முஃமின் இருப்பான் என்பதை பற்றி இந்த குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது.
அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நல்லடியார்கள் நல்லமல்கள் செய்வார்கள் என்றால் அது அல்லாஹுடைய பிரகாசத்தினால், அல்லாஹுடைய ஒளியினால் தான் அவர்கள் நல் வணக்கங்களே ஈடுபடுகிறார்கள். அவர்கள் யர்ஜூன சவாப் அல்லாஹ், அந்த செயல்களினூடாக நல் வணக்கங்களினூடாக அல்லாஹ்விடத்திலே கூலியை எதிர்பார்க்கின்றார்கள். அல்லாஹ், அல்லாஹ் தடுத்தவைகளை ஹராமாக்கியவைகளை பயந்து தவிர்ந்து கொள்வார்கள். அலா நூரி மினல்லாஹ், நன்மைகள் செய்வதானாலும் தீமைகளிலிருந்து தவிர்ந்து கொள்வதானாலும் அது அல்லாஹுடைய பிரகாசத்தின் மூலமாக, அல்லாஹுடைய ஒளியின் மூலமாகத்தான் நன்மைகளை செய்கிறார்கள், பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்கிறார்கள். அந்த மக்கள் யகாஃபூன இகாப் அல்லாஹ், அல்லாஹுடைய தண்டனையை அல்லாஹுடைய வேதனையை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, அவர்களுடைய அந்த வணக்கங்கள் ஒரு கடுகளவு அமல்களை செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்படும் என்றால் அது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட நேசத்துக்குரியதாக அந்த கடுகளவு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல் அமல் அவர்களுக்கு நேசத்துக்குரியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே எச்சரிக்கையுடன் நாம் ஒரு விடயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். நாம் செய்யக்கூடிய நல் வணக்கங்கள், நாம் செய்யக்கூடிய வணக்கங்கள், நமது செயல்பாடுகள் நல்லவைகள் எல்லாம் அல்லாஹுக்காக மாத்திரம் இஹ்லாசான தூய்மையான எண்ணத்துடன் அமைந்திருக்க வேண்டும் என்பதிலே மிகவும் கரிசனையாக இருந்திருக்க வேண்டும். அதிலே யாருக்கும் இது ஏற்றுக்கொள்ளப்படுமா நிராகரிக்கப்படுமா என்ற ஒரு பயம் இருக்க வேண்டும், அச்சம் இருக்க வேண்டும். நான் 100க்கு 100% சிறப்பாக நல்ல முறையிலே நிறைவேற்றினாலும் அல்லாஹுக்கு முன்னால் ஒரு அச்சமும் பயமும் இருக்க வேண்டும். எனது செயல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா, நான் செய்த வணக்கங்கள் நிராகரிக்கப்படுமா என்ற பயம் அச்சம் இருக்கும் என்றால் அவன் தொடராக வணக்கங்களிலே நல்லவைகளிலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டுமே, அல்லாஹுடைய ஏற்றுக்கொள்ளப்பட்ட வணக்கமாக இருக்க வேண்டுமே என்பதற்காக அவனது செயல்பாடுகள் எல்லாம் பரிசுத்தமானதாக, பக்குவமானதாக, நேர்த்தியானதாக அமைவதற்கு இந்த ஏற்றுக்கொள்ளப்படுமா என்ற அந்த பயமும் அச்சமும் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எத்தனையோ மனிதர்கள் வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அவர்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற நிலையில் இருக்கும். ஆனால் இறுதியிலே ஈட்டிலே கிடைக்கக்கூடியது நஷ்டமும் கை சேதமும் தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத்தனையோ மனிதர்களை நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கின்றான். விடுதலை அளிக்கப்பட்ட அந்த மனிதன் எவ்வாறு பாவத்தின்பால் பயணிக்கலாம்? அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா விடுதலையின் பால், விமோசனத்தின் பால் அழைக்கின்றான். அடியான் நீ அல்லாஹுக்கு மாற்றம் செய்து நாசத்தின் பால் செல்கிறாயா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய அருள் என்பது அல்லாஹுக்கு நெருக்கமானவர்கள், முஹ்சினீன்கள், நல்லுபகாரம் செய்யக்கூடியவர்களிடத்திலே அது குடிகொண்டதாக இருக்கும். இருந்தாலும் பாவம் செய்யக்கூடியவர்கள் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. நான் பாவியாக இருக்கிறேன், நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன், அல்லாஹுடைய அந்த அருள் நல்லவர்களுக்கு மாத்திரம்தான் என்று நம்பிக்கை இழந்து விடாமல் அல்லாஹுடைய ரஹ்மத்தை வேண்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று பாவ மன்னிப்பு என்பது, மக்ஃபிரத் என்பது தௌபா செய்யக்கூடியவர்களுக்கு நெருக்கத்திலே இருக்கிறது. அதே நேரத்திலே அநியாயம் செய்யக்கூடிய மனிதன் ஒருபோதும் எனக்கு தௌபாவுடைய வாயல் மூடப்பட்டு விட்டது, அடைக்கப்பட்டு விட்டது என்று ஏமாந்து விட வேண்டாம். அநியாயம் செய்தவன் அநியாயத்தை உணர்ந்து தௌபா செய்கின்ற போது அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் கூறுகிறது, குல் நபியே கூறுவீராக, யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தானே அநியாயம் செய்து கொண்டவர்கள், பாவம் செய்து கொண்டவர்கள், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹுடைய அருளை விட்டும் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், கருணையாளன், அருள் புரியக்கூடியவன். வ அனீபு இலா ரப்பிக்கும், எனவே உங்களது ரப்பின் பக்கம் தௌபா செய்து வழிபாடுகள் வணக்கங்கள் செய்து அல்லாஹ்வின் பக்கம் மீளுங்கள். வ அஸ்லிமூ லஹு, அவனுக்கு கட்டுப்படுங்கள், அவனுக்கு பணிவாக நடந்து கொள்ளுங்கள். மின் கப்லி அன் யஅதியகுமுல் அஸாபு சும்ம லா யுன்சரூன், உங்களுக்கு வேதனைகள் தண்டனைகள் வருவதற்கு முன்னால் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு தௌபா செய்து அல்லாஹின் பக்கம் மீளுங்கள். அவ்வாறு மீளாவிட்டால் சும்ம லா துன்சரூன், நீங்கள் யாராலும் உதவி செய்யப்பட மாட்டீர்கள். வத்தபிஉ அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும், உங்களது ரப்பிடத்திலிருந்து இறக்கப்பட்டவைகளில் அழகானவற்றை பின்பற்றுங்கள். மின் கப்லி அன் யஅதியகுமுல் அஸாபு பக்ததன் வ அன்தும் லா தஷ்உரூன், நீங்கள் உணராத நிலையில் திடீரென உங்களுக்கு வேதனைகள் வருவதற்கு முன்னால் உங்களது ரப்பு இறக்கிய நல்லவைகளை பின்பற்றுங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. இவ்வாறு பின்பற்றாமல் முரண்பட்டு புறக்கணித்து விட்டு கடைசி நேரத்திலே அன் தகூல நஃப்சுன் யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லாஹ், அல்லாஹ்வுடைய விடயத்திலே, அல்லாஹ்வுக்கு வழிபடுகின்ற விடயத்திலே நான் என்னை நாசமாக்கிக் கொண்டேன், வீணாக்கிக் கொண்டேன், எனக்கேற்பட்ட கை சேதமே என்று சொல்லாமல் இருப்பதற்காக குன்து லமினஸ் சாகிரீன், நான் அதாவது பரிகாசம் செய்யக்கூடியவனாக இருந்து விட்டேனே என்று கவலைப்படாமல் இருப்பதற்காக. அதே போன்று அவு தகூல லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுந்து மினல் முத்தகீன், அல்லாஹ் எனக்கு மார்க்கத்தின் பால் வழிகாட்டி இருந்தால் நான் முத்தகீன்களில் உள்ளவனாக பயபக்தியில் உள்ளவர்களாக ஆகியிருப்பேனே என்று இறுதி நேரத்திலே கை செய்தப்படாமல் இருப்பதற்காக. அதே போன்று அவு தகூல ஹீன தரல் அதாப், அல்லாஹுடைய வேதனையை காணுகின்ற போது லவ் அன்னலி கர்ரதன் ஃபஅகூன மினல் முஹ்சினீன், வேதனையை காண்கின்ற போது அவன் கூறுவான், எனக்கென ஒரு சந்தர்ப்பம் மீண்டு வர கிடைக்கும் என்றால் நான் முஹ்சினீன்களில் உபகாரம் செய்யக்கூடியவர்கள் நல்லவைகள் ஈடுபடக்கூடியவனாக ஆகியிருப்பேனே என்று கை சேதப்படாமல் இருப்பதற்காக காலம் கடப்பதற்கு முன்னால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் நமக்கு போதித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த நேரத்திலே இவன் கை செய்தப்படுவான், மீண்டு வர வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். ஒன்றும் அங்கே பயனளிக்க மாட்டாது, பலனளிக்கவும் மாட்டாது. பலா கத் ஜாஅத்க ஆயாதி, எனது வசனங்கள் எனது அத்தாட்சிகள் உன்னை வந்து சேர்ந்தது. ஃபகذبத பிஹா, அவைகளை நீ பொய்ப்பித்தாய். வஸ்தக்பர்த, நீ பெருமை அடித்தாய். வகுந்த மினல் காஃபிரீன், நீ இறை நிராகரிப்பாளர்கள் இருந்தாய் என்று அவனுக்கு சொல்லப்படும். வயௌமல் கியாமா, மறுமை நாளையிலே தரல்லதீன கஸபூ அலல்லாஹ், அல்லாஹ்வுடைய விடயத்திலே பொய்ப்பித்தவர்களை எல்லாம் காண்பீர்கள். வஜூஹுஹும் முஸ்வத்தா, அவர்களுடைய முகங்கள் எல்லாம் கருகருத்ததாக கருத்ததாக இருக்கும். அலைஸ ஃபீ ஜஹன்னம மஸ்வல் லில் முத்தகப்பிரீன், பெருமை அடித்தவர்களுக்கெல்லாம் நரகத்திலேதான் ஒதுங்குமிடம் கிடைக்கும் அல்லவா. வயுனஜ்ஜில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பான் யாரை என்றால் அல்லதீன தகவ், அல்லாஹ்வை பயந்து அச்சம் கொண்டு வாழ்ந்தவர்களை அல்லாஹ் பிமஃபாஸதிஹிம், அல்லாஹ்வுடைய வெற்றியை கொண்டு அவர்களுடைய உள்ளத்திலே நிம்மதியை கொடுத்து அல்லாஹ் பாதுகாப்பான். லா யமஸ்ஸுஹுமுஸ் சூஉ வஹும் வலாஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த தீங்கும் தொட்டுக்கொள்ள மாட்டாது, எந்த தீங்கோ ஆபத்தோ ஏற்பட மாட்டாது, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் என்று இறையச்சமுடையவர்களை பற்றி அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உனது ரப்பை பற்றி அழகான எண்ணம் கொள்வாயாக, உன்னை படைத்தவனை பற்றி நல்லெண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வாயாக. வதுபு இலைஹி, அவனிடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கோரி அவனிடத்திலே மீள்வாயாக. ஃபஇன்னஹு லா அலல்லாஹி இல்லா ஹாலிக். உண்மையிலே இவைகளையெல்லாம் மறந்து, தௌபாவை மறந்து, வணக்கங்களை மறந்து அவன் நடந்து கொள்வான் என்றால் அவன்தான் நாசத்துக்குரியவன், அழிவுக்குரியவனாக கருதப்படுவான். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக இமாம் அவர்கள் கூறினார்கள், இஸ்திக்ஃபார் என்பது, பாவ மன்னிப்பு என்பது நல்ல அமல்களுடைய முடிவுரையாக, முற்றுப்புள்ளியாக இருக்கிறது. நாம் ஏராளமான வணக்கங்கள் செய்திருப்போம், ஏராளமான நல்ல செயல்களை செய்திருப்போம். இந்த நேரத்திலே இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், தௌபா செய்ய வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அவ்வாறு நல்ல வணக்கங்களை நிறைவேற்றிவிட்டு இஸ்திக்ஃபார் செய்கின்ற போது அந்த வணக்கங்களிலே உள்ள ஓட்டைகள், குறைகள் எல்லாம் நிவர்த்தி செய்யப்படும். அங்கே குறைவுகள் முழுமைப்படுத்தப்படும். எத்தனையோ நல்ல அமல்களில் உள்ள குறைகளை எல்லாம் நாம் செய்யக்கூடிய அந்த வணக்கங்களினூடாக அது நிறைவுபடுத்தப்பட்டு முழுமைப்படுத்தப்படுகிறது. அதே போன்று தவறுகள் எல்லாம் நீக்கப்பட்டு அவைகள் முழுமைப்படுத்தப்படுகிறது. யாரெல்லாம் அல்லாஹுவை பயந்து நான் நாளைக்கு முன்னால் அல்லாஹுடைய சன்னிதானத்திலே முன் எழுப்பப்பட இருக்கிறேன், அல்லாஹுக்கு முன்னால் வர இருக்கிறேன் என்ற பயத்துடன் அவன் அல்லாஹுக்கு வழிபட்டு இஸ்திக்ஃபார் செய்வான் என்றால் அவனுடைய இஸ்திக்ஃபார் எவ்வாறு இருக்கும் என்றால், பாவம் செய்தவன் எவ்வாறு கவலைப்பட்டு சஞ்சலப்பட்டு மன்னிப்பு கிடைக்க வேண்டுமே என்று தௌபா செய்வானோ, அதே போன்று அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவன் அவனுடைய வணக்கத்துக்கு பின்னால் அவனுடைய தௌபா இவ்வாறுதான் அமைந்திருக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கெட்டவைகளை எல்லாம் மறைத்து மாற்றி நல்லவைகளாக ஆக்கி, மறந்த நிலையிலே இருக்கக்கூடிய நிலைகளிலிருந்து மாற்றி வழிபடக்கூடிய நிலையிலே இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே ஒரு மனிதன் நாவினால் இஸ்திக்ஃபார் செய்கிறான், அவனுடைய உள்ளமோ பாவத்துடன் தொடர்பு பட்டதாக இருக்கிறது. மீண்டும் நான் அந்த பாவத்தை செய்வேன் என்ற எண்ணத்துடன் இருக்கின்றான். அவ்வாறு ஒரு மனிதன் இருப்பான் என்றால் அவனுடைய தௌபாவின் மூலமாக எந்த பயன்பாடும் கிடைக்கப் போவதில்லை. அல்லாஹ் என்னையும் உங்களையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் என்றால் தௌபா செய்கின்ற போது நான் செய்யக்கூடிய பாவத்தை தொடர்ந்து செய்வேன், அதன் பக்கம் மீளுவேன் என்ற எண்ணத்துடன் உள்ளம் இருக்கின்ற போது தௌபா செய்வான் என்றால் அவனுடைய நோன்பு உண்மையிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கருதப்பட மாட்டாது. அவனுடைய ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வாயில் மூடப்பட்டதாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நன்மை என்பது, நன்மைக்குரிய கூலி என்பது அதனை தொடர்ந்து நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும், பாவங்கள் விடுபட்டு கொண்டே இருக்கும்.
அவன் நன்றி உடையவனாக இருப்பான். நன்மைகளின் பின்னால் பாவ மன்னிப்பு செய்து நன்றி உடையவனாக இருப்பான் என்றால் அவனுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஒரு அடையாளமாக அது இருக்கிறது. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன கூறினார்கள்? அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் நன்றியுடைய அடியானாக இருக்க வேண்டாமா என்று கூறினார்கள். கால்கள் வீங்கும் அளவுக்கு சிரமத்துக்கு மத்தியிலே வணக்கம் செய்கின்ற போதோ முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்களே ஏன் சிரமப்பட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும் என்று கேட்ட போதுதான் கூறினார்கள், அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே இந்த நோன்புடைய இறுதி வசனத்தை நாம் நோன்பு கடமையாக்கப்பட்ட விடயத்தை கூறுகின்ற அந்த அல் குர்ஆன் வசனத்தின் இறுதியிலே அல்லாஹ் கூறுகிறான், வலி துக்மிலுல் இத்தா, அந்த எண்ணிக்கையை பரிபூரணப்படுத்தி, வலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாஹ்வை மேன்மைப்படுத்தி பெருமைப்படுத்தி, வலஅல்லக்கும் தஷ்குரூன், இதனூடாக நீங்கள் நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறிவிட்டு கூறுகிறான். நபியே, வஇதா சஅலக இபாதி, எனது அடியான் என்னை பற்றி உன்னிடத்திலே கேட்டால் சொல்லுங்கள், ஃபஇன்னி கரீப், நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னிடத்திலே அழைத்தால் அவர்களுடைய அழைப்புக்கு துஆவுக்கு பதிலளிப்பதற்காக மிக அண்மையிலே இருக்கிறேன். ஃபல்யஸ்தஜீபூ லீ வல்யுமினூ பி, எனக்கு வழிபடட்டும், என்னை ஈமான் கொள்ளட்டும், லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் உண்மையிலே அல்லாஹ்வுடைய அடியானாக இருப்போம். ரமலானுடைய அடியானாக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அல் குர்ஆன் கூறுகிறது, வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு மரணம் வரும் வரை உங்களது ரப்பை வணங்குங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. ரமலானிலே மாத்திரம் இறையடியானாக இருக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. அந்த இறையடியானாக இருக்கக்கூடிய நிலை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதை, மரணம் வரை இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல் குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அறிந்து கொள்ளுங்கள், ரமலான் முடிந்து விட்டது. ரமலானை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே 6 நோன்புகள் நோற்பது அந்த வருடம் முழுமையாக நோன்பு நோற்பதற்கு சமமாக இருக்கும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருளால் கருணையால் அடியார்களுக்கு கொடுத்த ஒரு சிறப்பாக இருக்கிறது. ரமலான் மாதம் அந்த முழுமையாக நோன்பு நோற்று அடுத்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலே 6 நோன்புகளையும் நோற்றால் அந்த வருடம் முழுமையாக நோன்பு நோற்றதை போன்ற கூலி கிடைக்கும் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நோன்பை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு நாளா தொடர்ந்து பிடிக்கவும் முடியும். அந்த ஷவ்வால் மாதத்திலே விட்டு விட்டு நமது வசதிக்கேற்ப பிடிக்கவும் இஸ்லாம் நமக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. எனவே யார் ரமதானிலே விடுபட்ட நோன்புகளை கலா செய்வதற்கு ஆரம்பித்து விட்டார்களோ அவர்கள் பேணுக்கையுடன் இருக்கிறார்கள். யார் பெருநாள் முடிந்து அந்த நோன்பை நோட்பதற்கு முற்படுகிறார்களோ, உறுதி கொள்கிறார்களோ அவர்களும் நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். அதனை தவிர்த்து மூன்றாவது நிலையிலே குடும்பத்தாருடன் சில நாட்களை கழிப்பதற்காக, உறவினர்களுடன் உண்டு கழிப்பதற்காக சில நாட்கள் கழித்து அதற்கு பின்னால் யார் நோன்பு நோக்கிறார்களோ அவர்கள் மிகவும் நல்ல நிலையிலே இருக்கிறார்கள் என்ற செய்தியை இமாம் அவர்கள் நமக்கு நினைவூட்டினார்கள். எனவே கலாவான நோன்பை உடனடியாக நோட்பதற்கு முயற்சிக்க வேண்டும். அது மிகவும் பேணிப்பாக இருக்கும். யார் பெருநாள் முடிந்து நோன்பு நோட்பேன் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார்களோ அதுவும் வரவேற்புக்குரியதாக இருக்கிறது. மூன்றாவது நிலை, குடும்பத்தினர்கள் உறவினர்கள் பெருநாளைக்கு வந்து போவார்கள் என்று அவர்களுடன் உண்டு மகிழ்ந்து அதற்கு பின்னால் நோன்பை நோட்பார்கள் என்றால் அதுவும் மிக நல்லதாக இருக்கின்றது என்ற செய்தியை நினைவூட்டினார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பை நாம் என்றும் ஆதரவு வைக்க வேண்டும். எத்தனை பாவங்கள் செய்தாலும் என்னை மன்னிப்பான், மன்னிக்க வேண்டுமே என்ற ஆவலும் அவாவும் தேட்டமும் பாவிகளுக்கு இருக்க வேண்டும். நன்மை செய்யக்கூடியவர்களோ நான் நன்மைகள் செய்து விட்டேன், எனது நன்மையேடுகள் கனத்து விட்டது என்று ஏமாந்து விடாமல் எனது வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமா, அல்லாஹ் நிராகரித்து விடுவானா என்ற பயத்துடன் தொடர்ந்து பயணிப்போமானால் நமது நன்மைகள், நமது வணக்கங்கள், நமது நடவடிக்கைகள் சீராக இருப்பதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வணக்கங்கள் செய்துவிட்டு எவ்வாறு நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றானோ, பாவங்கள் செய்துவிட்டு எவ்வாறு தௌபாவை எதிர்பார்க்கின்றானோ, அந்த உண்மையான நிலைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.